வணக்கம் நண்பர்களே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சிறப்பான செய்தியெல்லாம் பார்க்கலாம் நம்ம. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தில் நாம் வந்து நிறைய புது வீடு பூமி பூஜை போட்டு ஒரு நாலு அஞ்சு மாசத்துலேயே முடிச்சிருக்கோம், கிரகப்பிரவேசம் முடிச்சிருக்கோம். பழைய வீடு நிறைய வீடு வாஸ்து பிரச்சனைகள்லாம் தீர்த்து அவங்களுக்கு வந்து அந்த இயற்கையோடு சேர்ந்த மாதிரி வீட்டை மாற்றி அமைச்சு கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஒரு நல்ல அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை மாத்துறதுக்கு அப்புறம் சில வீடுகளில் வந்து திருமணம் தள்ளி போயிருந்ததெல்லாம் திருமணம் நடந்தது. குழந்தை பேர் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைச்சது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, இதெல்லாம் நடந்தது. ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சிறப்பான வருடம், மகிழ்ச்சியான வருடமா பயணித்தது. அதுல ஒரு சில உதாரணங்கள் உங்களுடைய பார்வைக்காக என்னுடைய அனுபவத்திலிருந்து. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் போறாரு. அந்த வீட்டை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, யாருங்க வந்து இதுக்கு பிளான் போட்டது, வேற ஏதாவது ஜோதிடரை பார்த்தீங்களா, இல்லை வாஸ்து யாருன்னா கூப்பிட்டு கேட்டிங்களா, இல்லை இன்ஜினியர்கிட்ட யாருன்னா கேட்டிங்களா, அவங்கள அந்த வீட்டுக்கார்ட்ட கேட்கும்போது, ஆமாங்க நான் வந்து ஒரு வாஸ்து ஆலோசகரை பார்த்து அவரே பிளான்லாம் போட்டு கொடுத்துட்டாரு, இந்த இடம் வந்து அவர் தான் சூஸ் பண்ணி கொடுத்தாரு, இங்கே கட்ட சொல்லி நாங்கள் இங்கே தான் கட்டணும், இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அந்த வீட்டுக்காரங்க. அப்போ அவர் வந்து அவரோட நம்பர் கொடுங்க நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்பர் வாங்கிக்கிறாரு. வீடு நல்லா இருக்குங்க, ஒரு நல்ல ஒரு வீட்டுக்குள்ளே வந்தவொடனே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்திட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் பொறுத்து அவர் வாங்கின நம்பரை கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது நான் தான் பேசுகிறேன், ஏன்னா அந்த வீடை வந்து நான் தான் அமைச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அவர் பேசும்போது, ஐயா நான் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறேன், கண்டக்டராக வேலை செய்கிறேன், ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து கண்டக்டராக வேலை செஞ்சிட்ருக்கேன். எங்கள் ரிலேட்டிவ் பையனுக்கு ஒருத்தனுக்கு வாஸ்து பார்க்கணும், அவர் வீடு கட்டணும், அவர் முதல்ல கடை கட்டிட்டாரு, வாடகை விட்டாச்சு, இப்போ அந்த இடத்துல பின்னாடி காலி இடம் இருக்கு, அவர் வீடு கட்ட போறாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாரு. சரி, மகிழ்ச்சி. அந்த வீடு வந்து ஏற்கனவே கடை கட்டி விட்டுருக்கீங்க இல்லையா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கடை கட்டி விட்டுருக்கீங்க இல்லையா, அந்த காலி இடம் எந்த திசையில இருக்கு?
கிழக்கு திசையா, வடக்கு திசையா, தெற்கு திசையா, மேற்கு திசையான்னு கேட்கும்போது அவர் வந்து அவரால் கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கு தெரியல, திசைகள் தெரியல. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, இது வந்து செட் ஆகாதுங்க, ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கே வந்து தெரியாமல் இருக்கும்போது அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து அவரும் அப்படிதான் இருப்பாரு, நம்ம சொல்றதை கேட்க மாட்டாரு. ஏன்னா அவர் புரியாம ஒரு மனநிலைமையில் இருப்பாரு, ஒரு தெளிவில்லாத ஆளா தான் அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை சார், அவர் தெளிவான ஆளு தான் சார் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, இது உங்களுக்கு புரியாதுங்க, ஏன்னா நீங்க வந்து கரெக்டான ஒரு பதில சொல்லலை, அப்போ நீங்க யாருக்கு கூப்பிடுறீங்களோ அவரும் அப்படிப்பட்ட ஆளா தான் இருப்பாரு அப்படின்றாங்க. இல்லை சார், இல்லை சார், சாரி சார், நான் வந்து தெரியாம சொல்லிட்டேன்றார். அதுக்கப்புறம் சரி ஓகேங்க, அவருக்கு வந்து செட் ஆகாதுங்க, நம்ம சொல்றதை கேட்க மாட்டாரு, அது இது சம்மந்தமா நம்ம இனிமே பேசுறது அது யாருக்குமே வந்து பயன் இல்லாம தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சுட்டோம். சரி வச்சிடலாங்க, அது செட் ஆகாதுங்க, நான் வரலங்கன்னு சொல்லிட்டேன். அவர் திரும்ப கால் பண்றாரு. கால் பண்ணி, சரிங்க சார், அவர் வீட்டுக்கு தான் வரல, எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை நான் கொடுக்குறேன், நான் வந்து இருபது வருஷமா நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு வந்து பாருங்கன்றார். சரி நான் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி போறேன். அதாவது எனக்கு பரீட்சைப்பட்ட இடம் அது, நல்லாவே தெரிந்த இடம். போகும்போது ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி வேற ஒரு ரூட்ல போறேன். வேற ஒரு ரூட்ல போயிட்டு அப்புறமா ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து தாண்டி போனதுக்கு அப்புறம் அடடா இது என்ன, நம்ம வந்து ரூட் மாறி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் you turn பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போறேன். அப்போ நான் போகும்போதே நினைக்கிறேன், நம்ம வந்து அவரோட வீட்டுக்கு நம்ம இன்னைக்கு வாஸ்து பார்க்க போறதில்ல, வேற ஆள் வீட்டுக்கு தான் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணிட்டேன். நான் வந்து அது தீர்க்கமா முடிவு பண்ணியாச்சு. நான் அப்போ அந்த கால் பண்ண அந்த நபருக்கு வந்து ஃபோன் பண்றேன். அந்த அவர் சொன்ன லேண்ட்மார்க்கில் போயிட்டு ஃபோன் பண்ணாங்க. அவர் வந்து நான் இங்கே தான் சார் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சந்துலேருந்து வெளியில வரேன். அந்த சந்துலேருந்து வெளியில வந்துட்டு வாங்க, வண்டி ஓரமாக விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு பார்த்தா அவர் சொன்ன முன்னாடி கடை, பின்னாடி காலி இடம். இதில் யாருங்க நீங்கள், இந்த இடத்தோட ஓனர் யார், எனக்கு ஃபோன் பண்ணது யாருன்னா, நான் தான் சார் ஃபோன் பண்ணேன், இவர் எங்கள் அத்தை பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை காமிச்சு இவரோட இடம் தான் அது அப்படின்றாரு. ஏங்க நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்க்க கூப்பிட்டுட்டு நீங்கள் மறுபடியும் உங்கள் அத்தை பையனுக்கு கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு வந்திருக்கீங்க. நான் அன்றைக்கே சொன்னேன் இவர் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டார், இவருக்கு வந்து புரியாதுங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை சார் எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார் அப்படி இப்படிலாம் வந்து பில்டப் பண்ணுறாரு.
சரி, ஓகே, இது வந்து இறைவனுடைய விதி. நம்ம போன பாதை வேற, திரும்ப வந்து வேற பாதை வந்திருக்கிறோம் அப்படின்னும் போது இதை வந்து இவங்களுக்காக நம்ம வந்திருக்கிறதா நினைச்சிட்டு நான் பார்க்குறேன். இந்த இடத்த பார்த்துட்டு இந்த அழைத்த நபரை கேட்குறேன், ஏங்க இவருக்கு மூத்தது பெண் குழந்தையா, மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு சொல்லி. அவர் அவர் உடனே என்ன பண்றாரு, ஒரு மூணு நாலு பேர் பேசிட்டு இருக்கோம். உடனே என்னை மட்டும் தனியாக கூட்டிட்டு போயிட்டு, சார் ஆமாம் சார், அவங்க பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, வீட்டோட வந்திருக்கு அப்படின்றார். சரி, ஓகே, அது அது அதுக்கப்புறம் நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கடவுள் பேரை சொல்லி இந்த கடவுள் வழிபடுறீங்களா அப்படின்னும் போது இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் நீங்கள் வந்து திருப்பதி கோவில் சம்மந்தப்பட்ட ஆளுன்னு சொல்லும்போது, ஆமாம் நாங்கள் திருப்பதி அடிக்கடி போயிட்டு வருவோம், எங்களுக்கு திருப்பதி பெருமாள் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து அவன் நீலாகலம் பார்த்தோம். நீலாகலம் பார்த்துட்டு ஓகே இதில் கட்டலாம். அவர் அந்த இடத்துக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து நான் கீழே ஃபுல்லாகவே பில்டிங் ஃபுல்லாகவே கடையாக விட்டுட்டு நான் மேலே வீடு கட்டிக்க போகிறேன் அப்படின்றார். அதுக்கு மட்டும் எனக்கு பிளானை போட்டு கொடுங்கன்றார். சரி, ஓகே, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அவங்களுக்கு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு ஏற்கனவே அந்த கட்டின கடையும் நம்ம போயிட்டு பார்த்துட்டு அதில் ஒரு சில மாற்றங்கள்லாம் சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வரேன். அப்போது கிளம்பி வரும்போது எனக்கு உண்டான பேமெண்ட் கொடுக்கணும் இல்லையா? அப்போ கேட்கும்போது இவர் என்னை அழைத்த நபர் கண்டக்டர், அவர் என்ன சொல்றது, ஏன்பா அந்த காசு கொடுப்பான்றார். அவர் உடனே அப்படியே தனியாக போயிட்டு பாக்கெட் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஐம்பது நூறு இதெல்லாம் சேர்த்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. இதுதான் இருக்குது என்கிட்ட அப்படின்னு. என்னடா நான் சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டக்டர் அவர் கேட்குறாரு. இல்லை என்கிட்ட காசு இல்லை, நீ இருந்தால் கொடுத்து அனுப்பு அப்படின்றாரு. அவர் அழைத்த நபர் அந்த நடத்துனருக்கும் கையில் பணம் இல்லை. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து எனக்கு ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அழைத்த நபர்கிட்ட மட்டும் நான் சொல்லிட்டேன், ஐயா நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் டெவலப் ஆக மாட்டீங்க. அதை மட்டும் நான் சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, நீங்க உங்களுக்கு உண்டான நேரத்தை அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியது கரெக்டான நேரத்துல வராது. இது இதுதான் நான் அவர்கிட்ட சொன்னது. நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். அவர் என்னை கூப்பிட்டது அவரோட வீட்டை பார்க்கறதுக்கு, ஆனா அவர் கூட்டிட்டு போறது வேற ஒருத்தர் இடத்த பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போறாரு. நாங்க வரமாட்டேன்னு சொல்றோம். இருந்தாலும் என்னை வந்து ஒரு ஒரு ஏமாத்தி தானே என்னை கூட்டிட்டு போயிருக்காருங்க. அப்ப இந்த ஏமாத்தணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு எப்படி நல்லது நடக்கும்?
அப்படி பார்க்கும்போது நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா, அந்த நடத்துனருடைய மனைவி எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இவர் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கிட்ட போயிட்டு சொல்லும்போது அவங்க வந்து அமௌண்ட் எனக்கு வந்து ஜிபே பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுறாங்க. நான் வந்து ஒரு வேற நிறைய எனக்கு வேலை பிஸியில் நான் ஃபோன் எடுக்க முடியல. இருந்தாலும் அடுத்தடுத்து வேற ஒரு வேற நம்பர்லேருந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் எடுத்து பேசுகிறேன். அந்த அம்மா பேசுகிறாங்க. சார் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களாமே அப்படின்னாங்க. அம்மா நான் சொன்னது உண்மைதான், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியாது. நீங்கள் போகணும்னா உங்கள் நேரத்தை நீங்கள் வந்து சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். நீங்கள் அடுத்தவங்களுக்காக போகாதீங்க. கடவுள் வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்பாரு, அதுக்கு மட்டும் நம்ம ஆன்சர் எழுதுவோம். அடுத்தவங்களோட கொஸ்டின் பேப்பருக்கு நம்ம ஆன்சர் எழுதணும்னு அவசியம் கிடையாது. அப்படி நீங்கள் அடுத்தவங்க கொஸ்டின் பேப்பருக்கு ஆன்சர் எழுதிருந்தீங்கன்னா உங்களுடைய கொஸ்டின் பேப்பருக்கு யார் ஆன்சர் எழுதுவா? அப்போ உங்களுக்கு எப்படி கிடைக்க வேண்டியது நேரத்துக்கு கிடைக்கும், கிடைக்காது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு ஒரு பெரிய ஸ்டோரியை சொல்கிறாங்க. அவங்களுக்கு மூணு பசங்க, நாலு பசங்க, மூணாவது குழந்தை இறந்து போச்சு. நானே கேட்டேன், உங்களுக்கு மூணாவது குழந்தை இருந்திருக்கணும், அது வந்து அபார்ட் ஆயிருக்கும் அப்படின்றேன். ஆமான்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவர் கூட்டிகிட்டு போய் காமிச்ச வீடு வந்து தென்மேற்கு மாடிப்படி. ஸோ தென்மேற்கு மாடிப்படி இருந்தாலே அந்த மூன்றாவது குழந்தை பாதிப்பு. அது குழந்தை பிறந்திருந்தாலும் இறந்திருக்கும், அது இவரை தான் சார்ந்தது. அப்போ கேட்கும்போது ஆமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முதல் பையனுக்கு திருமணம் பண்ணி அந்த வாழ்க்கை சரியில்லை. ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்றாங்க. அந்த பொண்ணோட புருஷர் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இப்போ ஒரு ஒரு வருஷமா வேலை இல்லாமல் வீட்டில் இருக்காரு. மனைவியை வேலைக்கு அனுப்புறாரு. அதுக்கப்புறம் மூன்றாவது பையன் சென்னையில் வேலை செய்யறாப்புல, அவரும் வந்து ஒரு சரியான ஒரு வாழ்க்கை பாதையில இல்லை அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க. அப்ப நான் சொல்றேன் அந்த அம்மா கிட்ட, அம்மா நீங்க வந்து நான் சொன்னதுக்கு நீங்க வந்து மன வருத்தப்படுறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கு பாருங்க. நீங்க உங்களை மட்டுமே நீங்க வந்து சீர்தூக்கி பார்க்கணும், நீங்க அடுத்தவங்களை பார்க்காதீங்க. ஏன்னா நீங்களே சரியில்லாத போது அடுத்தவங்க எப்படி நீங்க சரி பண்ண முடியும்? அப்போ நீங்க சரியாகணும் அப்படின்னா நீங்க முதல்ல அந்த ஒரு அவங்க ஏதோ ஒரு அந்த ஒரு வேலை செய்யற டிபார்ட்மெண்ட்ல கொடுத்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னாரு. அதாவது மோட்டார் தொழில்னாலே அது வடமேற்கு பாதிப்பு இருக்கும். அந்த வீட்டில் வடமேற்கு, தென்மேற்கு, வடகிழக்கு எல்லா மூலையுமே பாதிப்பு இருக்கும். ஏன்னா அந்த ஹவுசிங் போர்டு, அந்த குவார்டர்ஸ் கட்டுற வீடு எல்லாம் வந்து நாலு மூலையை கட் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. ஒன்று ஒரு மூலையை வளர்ப்பாங்க, ஒரு மூலையை கட் பண்ணுவாங்க. இப்போ நாலு மூலையுமே பாதி பாதிப்பு இருக்கும்போது வீட்டில் நிச்சயமாக ஏகப்பட்ட பாதிப்பு இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து அவங்கள வந்து வேற வீட்டுக்கு நீங்கள் என்ன வாஸ்து பார்க்கறதுலாம் கூப்பிடாதீங்க.
வேற ஒரு வீட்டுக்கு நீங்கள் வந்து அந்த ஹவுசிங் போர்டுல இருந்து நீங்கள் காலி பண்ணிட்டு வேற ஒரு நல்ல இடத்துக்கு போங்க. வடக்கு கிழக்கு காலி இடம் இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் போங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை சீராகும். இதை நீங்கள் வந்து மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து அண்ணாமலையாரை பிடிச்சிக்கோங்க, அவர் தான் உங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையார் கோயில் போக சொல்லியிருக்கோம். அப்புறம் அந்த நீங்கள் முடிச்சிருக்கோம். ஸோ நமக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர் வருதுன்னா அதுக்கு நம்ம தான் ஆன்சர் பண்ணணும். அடுத்தவங்க கொஸ்டின் பேப்பருக்கு நம்ம ஏன் ஆன்சர் பண்ணணும்? அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணி, சார் நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப அந்த ஒரு மன்னிப்பு கேட்குறாரு. இதில் என்னுடைய தவறு எதுவும் இல்லை, அவருடைய தவறு இல்லை. இப்போ எனக்கு கூட்டிட்டு போய் காமிச்சார் பார்த்தீங்களா, அந்த மனிதர் வந்து அடுத்தவங்களை சார்ந்துதான் இருப்பார் என்பதை இந்த பிரபஞ்சம் வந்து சொல்லாம சொல்லியிருக்கு. ஸோ இது ஒரு அனுபவம். இவருக்கு கிடைக்க வேண்டியது சீக்கிரம் கிடைக்காது. ஸோ நீங்கள் யாருன்னா அந்த மாதிரி இருக்கீங்கன்னா, உங்களை யாருன்னா கேட்குறாங்க அப்படின்னும் போது யாருன்னு கையை காமிச்சு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஒரு இன்னொரு அனுபவம், ஒரு நபர் வந்து நான் இடம் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஏற்கனவே நமக்கு கிளைண்ட், அவரு அவருக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அவர் நல்ல அந்த வீட்டில் போயிட்டு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் நிறைய இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் கூப்பிட்டு காட்டுறாரு. அப்போ போகும்போது இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அறிவுறுத்திட்டே இருக்கும். அதாவது என்னன்னா, ஒரு இடத்த வந்து ஃபோன்ல கேட்கறதுக்கும் நேரா போய் ஒரு வாஸ்து ஆலோசகர் பார்க்கறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒரு நல்ல வாஸ்து ஆலோசகர் வந்து நான் இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ நம்மளும் அதுதான் பயன்படுத்திட்டு இருக்கோம். நீங்க ஒரு இடம் வாங்க போறேன்னு சொல்றீங்களா, லே அவுட்லாம் அனுப்பாதீங்க, நான் வந்து அந்த இடத்த பார்க்குறேன், அந்த இடம் உங்களுக்கு சூட் ஆகுமா ஆகாதா, இடத்த பா வந்து பார்க்கும்போது தான் அந்த கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். ஏன் வந்து அந்த இடத்த பார்க்கணும், ஒரு வாஸ்து ஆலோசகர் ஏன் வந்து அந்த வாங்க போற இடத்த பார்க்கணும் அப்படின்னா, இதுல தான் அந்த பிரபஞ்ச ரகசியம் இருக்கு. இந்த சமிச்சை, அந்த சகுனம், அந்த நிமித்தம் அப்படின்லாம் விஷயம் இருக்கு இல்லையா? நம் முன்னோர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில கிளம்பும் போது ஆஹ் எதிர்த்தாப்புல என்ன வருது அப்படின்றத பார்த்துட்டு போவாங்க. அது சகுனம்னு சொல்லுவோம். இப்போ நிமித்தம் அப்படின்னும் போது நம்முடைய காதுல வந்து ஒரு சில வார்த்தைகள்லாம் விழும். யாராவது பேசிட்டு இருப்பாங்க, ஒரு நல்ல வார்த்தை பேசுவாங்க, தவறான வார்த்தை பேசுவாங்க, இல்லை அடுத்தவங்களை திட்டுவாங்க. நம்ம ஒரு வேலைக்கு கிளம்பும் போது போயிட்டு இருக்கும்போது அதெல்லாம் நம்ம காதுல விழும். இதெல்லாம் நிமித்தம்னு சொல்லுவோம். இந்த சகுனங்கள் நிமித்தங்கள் அடிப்படையில இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்கு, நீ போற வேலை இது நடக்கும், இது நடக்காது, இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு வினாடியும் நமக்கு சொல்லிட்டு இருக்கு. அப்போ இதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சது இது.
இதை இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அழைத்த நபர் வந்து ஒரு இடம் வாங்குறதுக்காக கூப்பிட்டாரு. அந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு நான் போறேன். போகும்போது ஒரு ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சமீட்சைகள் எதுவுமே கிடைக்கல. திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு அம்மா, ஒரு குழந்தை, ஒரு அப்பா இருக்காரு. அந்த குழந்தை வந்து அம்மா கிட்ட இருந்து திடீர்னு அவங்க அப்பா கிட்ட போகுது. அவங்க அப்பா வாங்கிடுறாரு. ஸோ இது அந்த அந்த ஒரு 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 செகண்ட்ல எனக்கு அந்த சமீட்சை கிடைக்குது. என்னது, நான் வந்து மனசுல நினைக்கிறேன், முருகா என்ன நீ ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு நினைக்கும் போது உடனே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது. ஓகே, அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள அவர் என்னை கூப்பிட்ட நபர் வந்து எனக்கு முன்னாடி போறாரு. ஓகே, அந்த இடத்துக்கு. சரி, ஓகே, அந்த இடம் வந்து ஒரு நல்ல இடமா தான் இருக்கும். போய் பார்க்கும்போது ஒரு வடகிழக்கு கார்னர், ஒரு நல்ல இடம், ஒரு சின்ன இடம் தான் அது, ஆனால் சூப்பர் நல்ல இடம் அது. நல்ல ஒரு அடுத்த கட்ட அடுத்த கட்ட வாழ்க்கையை அவங்களை கொண்டு போகும். ஐயா நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. வாங்கிடுங்க, இது உங்கள் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க, இது ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இதுதான் வந்து ஒரு ஒரு சமீட்சை, நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல். இதை நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்ம போற வேலை வந்து சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த மாதிரி பல உதாரணங்கள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வருடங்கள் வந்து நமக்கு நடந்த அனுபவம் சொல்லி அது ஒரு மிகப்பெரிய பதிவாக போகும். இது வந்து குறிப்பாக ஒரு சின்ன பதிவோடு நிறுத்திக்கலாமே. இனிமே இனி வரக்கூடிய காலங்களில் யாராவது வாஸ்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு பாருங்க, பட் நீங்களா பேசுங்க. ஏன்னா அந்த பேசுகிற விதம் வந்து உங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து அந்த வாஸ்து ஆலோசகர் நிச்சயமா கண்டுபிடிப்பார். உங்களுக்கு இது சூட் ஆகும் ஆகாது அப்படின்னு நீங்க கூப்பிடும் போதே அவர் சொல்லுவார். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஃபேமிலியில இருந்து ஒரு நபர், அவங்க அப்பா எம்எல்ஏ, அவங்க அவரு அந்த அப்பா மறுபடியும் வந்து ஒரு எம்பி ஆகுறாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் எம்எல்ஏ ஆகுறாரு, அதுக்கப்புறம் அவங்க பையன் வந்து எம்எல்ஏ ஆகுறாரு. இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பணம் நிறைய வருது, அதுல வாகனங்கள் நிறைய வாங்குறாங்க. ஒரு விலை உயர்ந்த வாகனம் வாங்கி அதை நிற்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. அந்த கார் ஷெட்டு கட்டுறதுக்காகவே ஒரு வாஸ்து ஆலோசகரை கூப்பிடுறாங்க. அவங்க நிறைய பேர் கூப்பிடுறாங்க. ஆனா வந்து யாரு சொல்றதும் அந்த வர்றவங்க சொல்றதெல்லாம் அவருக்கு வந்து பிடிபடலை அந்த நபருக்கு வந்து. அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுறாங்க, நானே வண்டி அனுப்புகிறேன் சார், நான் வந்து என்னை கூட்டுன்னு போயிட்டு உங்களை கூட்டின்னு வந்து நான் விட்டுறேன் அப்படின்றார். சரி ஓகே அனுப்புங்க, கொஞ்சம் அவசரம் அப்படின்றார். உடனே அவர் வண்டி அனுப்புறாரு. போய் பார்க்குறோம். போய் பார்த்தா அவருடைய வீடு வந்து வடகிழக்கு மூடப்பட்ட வீடு. அது ஜி பிளஸ் ஒன், அவரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குது. கீழே வந்து வடகிழக்குல மூடி அந்த விலை உயர்ந்த விலை உயர்ந்த வாகனத்தை உள்ள நிறுத்தி வச்சிருக்காரு. அது பார்க்கவே முடியாது, காற்று கூட போகாது. அந்த மாதிரி அவனு ஒரு டைட் பேக்கிங் பண்ணி மூடி வச்சிருக்காரு. வீட்டோட மேல முதல் மாடியில வடகிழக்கு பகுதியில ஒரு பூஜை ரூம், பெரிய பூஜை ரூம், ஒரு கோவில் மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. அவர் என்னை கூப்பிட்டதுக்கு கூப்பிட்டது அந்த வாகனத்தை எங்க நிறுத்தலாம், அதுக்கு ஒரு ஷெட்டு கட்டணும்னு சொல்லிட்டு. அவர் பக்கமான நல்ல தெருக்கூத்துல இருக்கிறார். ஆனா மெயின் என்ட்ரன்ஸ்லாம் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. இவர் ஏன் இப்படி வச்சாருன்னு தெரியல. பட் நம்ம கூப்பிட்டது என்ன வேலைக்காக கூப்பிட்டாங்க? காசு. நான் இப்போ என்ன பண்றேன், என் மனசு தாங்காம, ஐயா நீங்க வந்து இந்த பூஜை ரூம் தவறு, அதுக்கப்புறம் கீழே வந்து நீங்க அந்த கார் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்த வந்து சீக்கிரமா அதை ஓப்பன் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஆளாகிடுவீங்க அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் கார் செட் எங்க போடலான்றது சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனா அவரு கார் செட்டு கட்டினாரா என்னன்னு தெரியாது. ஆனால் பூஜை ரூம் மாத்தல, கீழே இருக்கக்கூடிய அந்த வடகிழக்கு க்ளோஸ் பண்ணாங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணல. ஒரு சில மாதங்கள், ஒரு ஆறு மாதங்கள் இருக்கும். அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு செய்தித்தாளில் பார்க்குற அவர் இறந்துட்டாரு அப்படின்னு. ஸோ வடகிழக்குல வெயிட் வச்சா அந்த குடும்ப தலைவனுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். வடகிழக்கு மூடக்கூடாது. எவ்வளவோ செலவு பண்றோம், அந்த வாகனம் தானே வெளியே நிறுத்திருக்கலாம். இதை வந்து சொல்லணும்னு தோணுச்சு. வடகிழக்கு பகுதியை மூடாதீங்க, வடகிழக்கு பகுதியை மூடாதீங்கன்னு நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் சொல்றோம். இது வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு சோகமான செய்தி. அது மட்டும்தான். அவங்க சொன்னதை அவங்க வந்து கேட்கல. இழப்பு வந்து இப்போ அவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு நல்ல ஆளுமை மிக்க ஒரு மனிதர். ஸோ யாரெல்லாம் நீங்கள் வந்து வண்டி வாங்குறீங்களோ, இல்லை வீடு கட்ட போகிறீங்களோ, இல்லை வந்து வாடகை வீட்டில் இருக்கீங்களோ, நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்க நீங்கள் வாழக்கூடிய வீடு, நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நீங்கள் வாழக்கூடிய வீடு இயற்கையோடு சேர்ந்த அமைப்பில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இல்லைன்னா உங்களுடைய சந்ததி பாதிக்கும், உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், உங்களுடைய வருமானம் பாதிக்கும், உங்களுடைய உடல்நிலை பாதிக்கும்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இயற்கையோடு சேர்ந்த மாதிரி ஒரு வீட்டை அமைச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு எல்லாருமே ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு நான் என்னுள் என்னுள்ளிருந்து என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கின்ற முருகனை நான் மனதார பிரார்த்திக்கிறேன். நீங்களும் ஒரு உங்களுக்கு பிடித்த கடவுளை வேண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு துவக்கமாக துவங்குங்க. எல்லாருக்குமே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.